வணக்கம். துலாம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த நேரங்களில் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் மிகச்சிறப்பான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கும். புதிய தொழில் ஆரம்பித்தல், இருந்து கொண்டிருக்கின்ற தொழிலை விரிவாக்கம் செய்தல், வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த நல்லபல மதிநுட்பமான விஷயங்களை கையாண்டு சிறப்பு வாய்ந்த வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறுதல் போன்ற எல்லாவிதமான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் அதீதமாக உங்களுக்கு உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. உங்களுடைய அபரிவிதமான விசுவாசம் காரணமாக வியாபாரம், உத்தியோகம், தொழில் சார்ந்த இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள், நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற பிரச்சனைகள் அனைத்தையும் அடித்து நொறுக்கி உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான அருமையான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் பணவரவுகளையும் இந்த தருணங்களில் உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த முறையில் உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு தகுந்த அங்கீகாரமும் கிடைக்கும். நேர்மையாக செயல்படக்கூடிய உங்களுடைய செயல்பாடுகளுக்கு தகுந்தாற் போன்ற நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. புதனால் கிடைக்கக்கூடிய அறிவு ஆற்றல்களும் சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் இந்த தருணத்தில் உங்களுக்கு இணைந்து நிறைய இருப்பதால் மிக சிறப்பான பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் புத்திக்கு அறிவுக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனும் இணைந்திருப்பதால் இந்த நேரத்தில் மதிநுட்பத்துடன் அறிவு ஆற்றலுடன் கனகச்சிதமாக செம்மையாக பல்வேறு விதங்களான பணிகளில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து உங்களால் அனுபவிக்க முடியும். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய குடும்பத்தில் சுபவிசேஷ நிகழ்வுகள் எளிதாக எந்த விதமான சிரமங்கள் இல்லாமலும் கைகூடி வரும். இதுவரையில் நல்ல வரன் தேடி கிடைக்காமல் திருமண தடைகளையும் தாமதங்களையும் தோஷங்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு எல்லாவிதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி துலாம் லக்னத்தைச் சேர்ந்த காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெரியோர்கள் பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக ஆன்மீக சிந்தனைகள் ஏற்படும். உங்களுடைய குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் அறிவு திறனோடு மதிநுட்பத்துடன் பல்வேறு விதங்களான பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். குழந்தை பாக்கியம், வளைகாப்பு, புதுமனை புகுவிழா, புதுக்கடை திறப்பு விழா உள்ளிட்ட மேலும் பல விசேஷங்கள் நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணங்களில் மாநில மத்திய அரசாங்கத்தின் ஆதரவுகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு தக்க தருணத்தில் கைகொடுத்து பக்கபலமாக இருக்கக்கூடிய விதத்தில் அமையும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆபரணம், ஆடை சேர்க்கையும், பொன் பொருள், நிலம், வீடு, சொத்து, வீட்டுமனை, வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உண்டு.
உங்களுடைய உடல் பொலிவு பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய புறத்தோற்றம் சிறப்பாக அமையும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய அகத்தோற்றமும் புத்துணர்ச்சியோடு பொலிவுடன் மாறும் என்பதால் பல்வேறு விதங்களான பணிகளை அற்புதமாகவும் அருமையாகவும் மிகச் சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். பணவரவுகளை அபரிவிதமாகவும் முன்னேற்றயோகங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சி வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுகருத்து இல்லை. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முகம் பிரகாசமாக இருக்கக்கூடிய விதத்தில் புன்முறுவலுடன் பல பணிகளை கையாளக்கூடிய அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது. உங்களுடைய ரகசியமான விஷயங்களில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டு. தெளிவில்லாத நிலை, தடுமாற்றங்கள், பதட்டமான நிலை, படபடப்பு, மனக்குழப்பங்கள் என எல்லாம் முழுவதுமாக உங்களை விட்டு நீங்கும். நீண்ட காலங்களாக முடிக்க முடியாமல் இருந்த பல பணிகளை மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் எளிதாக துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்களும் உங்களுடைய குடும்பத்தார்களும் விரும்பிய பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய அருமையான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. சுக்கிரன் மற்றும் புதனும் ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு சுகஸ்தானத்தை பார்ப்பதால் நிச்சயமாக அதிக நேரங்கள் பணியாற்றுவதை தவிர்க்கக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டு. சவால்கள் நிறைந்த பணிகளில் இருக்கின்ற பணநெருக்கடிகள் விலகும். உடல்நல ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வீண்விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உடன் பிறந்தவர்களிடம் மற்றும் அனைவரிடமும் இருந்த பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை பலப்பட்டு மனதில் மகிழ்ச்சி இனிமை அதிகரிக்கும். எதிரிகளின் தாக்கங்கள் குறையும். எதிரிகள் நண்பர்களாக மாறுவார்கள். எதிரிகளால் லாபங்கள் நிறைந்து உண்டு. பயணங்கள் அதிகரிக்கும். பயணத்தால் நன்மைகள் நிறைந்து உண்டு. பழைய கடன்கள் ஏதாவது இருந்தால் அவற்றை அடைத்து மனநிம்மதி பெரும் மூச்சு விடுவது மட்டுமில்லாமல் புதிய கடன்கள் வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகளும் இல்லை. உங்களுடைய முன்கோபம், உணர்ச்சிவசப்படுதல், நிதானமின்மை போன்றவற்றால் உணர்ச்சிவசப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் இந்த தருணத்தில் மாற்றங்களை சந்தித்து தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு தூக்கம் வரும். மனதில் மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம், குதூகுலம் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய பணிகள் அனைத்தும் நேர்த்தியாக வெற்றிகரமாக கைகூடி வரும். நவகிரகங்களில் சுகாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். அவர் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பத்தில் அமர்ந்து கொண்டு புதனோடு சேர்க்கை பெற்று இருவரும் சுகஸ்தானத்தை பார்வையிடுவதால் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் துளியளவான தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் கைகூடி வரும். அது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை பார்ப்பதால் கிடைக்கிறது. இந்த தருணங்களில் அற்புதமான மாறுதல்களை சந்திக்கக்கூடிய பலமான காரணம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார் சுக்கிரன். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகச் சிறப்பான பணவரவுகளுக்கு அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் தன்னுடைய பார்வையில் சந்திரனை பகைகிரகமாக பார்க்கிறார். தன்னுடைய பகைகிரகமான சந்திரனின் வீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் புதனோடு சேர்க்கை பெற்று சந்திரனை பகைகிரகமாக பார்க்கின்றபோது சுக்கிரனையும் புதனையும் நட்புகிரகமாக பார்க்கிறார் சந்திரன். புதன் மற்றும் சுக்கிரனை நட்புகிரகமாக பார்க்கக்கூடிய சந்திரன் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மிகவும் சாதகமானவராக சகாயமானவராக திகழ்கிறார். சுக்கிரனும் புதனும் சுபகிரகங்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த நேரத்தில் சந்திரனின் ஆட்சி வீட்டில் சுக்கிரனும் புதனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம் என்பது அறிவுத்திறனும் மதிநுட்பமும் அதிர்ஷ்டங்களும் பணக்காரத்தன்மையும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கிறது. எனவே பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் நிறைந்து கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு சுக்கிர திசை புத்தி நடைபெற்றால் பணவரவுகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் மகிழ்ச்சியோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. ஜோதிட சாஸ்திரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடங்களாக நான்கு இடங்கள் கருதப்படுகிறது. அதாவது ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானம், ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம், ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானம் மற்றும் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம். என்பது மட்டுமல்லாமல் இந்த ஸ்தானங்களின் அதிபதியாக இருக்கக்கூடிய இரண்டாம் அதிபதியான செவ்வாய், ஐந்தாம் அதிபதியான சனி, எட்டாம் அதிபதியான சுக்கிரன், பதினொன்றாம் இடத்தின் அதிபதியான சூரியன் போன்ற கிரகங்கள் உங்களுக்கு பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகங்களாக கருதப்படுகிறது. இந்த வகையில் பார்க்கின்றபோது உங்களுக்கு ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தின் அதிபதியும் கூட என்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பு. எட்டாமிடம் என்பது உங்களுக்கு பணவரவுகளை திடீரதிர்ஷ்டத்தின் குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடம் என்பது மட்டுமில்லாமல் எட்டாமிடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடியவராக அமைகிறார். இன்னும் சொல்லப்போனால் சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில் ஸ்தானத்திற்குள் கருமஸ்தானத்திற்குள் ஜீவனஸ்தானத்திற்குள் புதனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பிரம்மாண்டமான பணவரவுகள் என்பது கண்டிப்பாக உண்டு. அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஐந்தாமிடத்திற்கு அதிபதியான சனி ஆறாமிடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதன் காரணமாக சனி உங்களுக்கு ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஐந்தாம் அதிபதி அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் என்பதால் உங்களுடைய ஜென்மத்தை பார்ப்பது அளவற்ற பெருமளவிலான பணவரவுகள் சனியின் அமைப்பு காரணமாகவும் கண்டிப்பாக உண்டு. துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் நினைப்பதை விட ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றயோகங்களையும் நிச்சயமாகவே நீங்கள் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு.
சுக்கிரபுத்தி சுக்கிரதசை அல்லது அவருடைய நட்புகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது சனி குரு செவ்வாய் போன்ற கிரகங்களின் புத்தியோ தசையோ நடைபெறும் பட்சத்தில் உங்களுக்கு ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றயோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் அற்புதமாக கணக்கச்சிதமாக கைகூடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்களும் உறுதியாகவே கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார் சுக்கிரன். உங்களுடைய லட்சியங்களை நோக்கி பயணிக்கக்கூடிய அற்புதமான பலமான பிடிப்பும் உண்மையான காரணமும் கிடைக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானம் வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசியாதிபதியான சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதனாக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கிறார். இப்படிப்பட்டவர் பத்தில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை பார்வையிடுவது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் இந்த தருணங்களில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து ராசிக்கு பத்தாமிடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் நுழைந்து புதசுக்கிரயோகத்தை புதனோடு சேர்க்கை பெற்று அபரிவிதமாக வாரி வழங்குகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைய கிடைக்கும் நேரமாக அமைகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இயற்கையிலேயே மென்மையான குணமும் எல்லோரிடத்திலும் உண்மையான அன்பை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல்களை அதிகரித்து அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். உங்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானம் வேலை தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது பல்வேறு விதங்களில் பணவரவுகளையும் நன்மைகளையும் லாபங்களையும் முன்னேற்றயோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான இக்கட்டுகள் சிக்கல்கள் இந்த நேரத்தில் உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கி முன்னேற்றயோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். அற்புதமான அன்பும் சாந்தமான குணமும் பெற்றிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான கடினங்கள் சங்கடங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பணிகளை கூட எளிதாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களை சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். துலாம் ராசிக்குள் இருக்கக்கூடிய சித்திரை சுவாதி விசாகம் நட்சத்திரக்காரர்கள் அனைவருக்கும் சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் நல்லபல முன்னேற்றயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் இந்த காலகட்டத்தில் உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார் சுக்கிரன். இந்த வாரத்தை நீங்கள் இன்னும் மகிழ்ச்சிகரமாக பணவரவுகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் அபரிவிதமாக கிடைக்கும் விதத்தில் மாற்றிக்கொள்ள வராகியம்மனுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய எல்லா பிரச்சினைகளும் பறந்தோடும்.